அரை கிராம், ஒரு கிராம், அரை பவுன், கால் பவுன் இல்ல, ஒரு பவுனுங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல 60,000 ரூபாய் போயிட்டு இருக்குது. அந்த வகையில இந்த காரை நீங்க வாங்க, ஒரு பவுன் தங்க காயின்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க போறோம். அதுக்காக வந்து நல்லா நோட் பண்ணிங்க, வண்டியோட பிரைஸ்ல வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கவே நினைக்க வேண்டாம். வண்டியோட பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா 3,95,000 ரூபா ஆச்சு. இன்னைக்கு மார்க்கெட்ல TN 37 Coimbatore number வந்து பாத்தீங்கன்னா 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு குறைஞ்சது 4.25 4.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க காலகட்டத்திலேயே நம்மளோட பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா 3,95,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா நீங்க ஒரு ரூபா ஒரு டவுன் பேமெண்ட்டே கட்ட வேண்டாங்க. ஃபுல் லோன், ஃபுல் லோன் என்னது, ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம். 2021 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், 44,000 kilometre with company service ரெக்கார்டுங்க. நாலு டைமே ஈவன் ஒரு 50 to 70% கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பார்த்துங்க, சீட்டு கவர்லன்னு அப்படியே இருக்குங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. வாய்ஸ் கமாண்ட், வாய்ஸ் அசிஸ்டன்ட், இந்த வாய்ஸ் அசிஸ்டன்ட் இந்த வண்டியில வந்துடும். Maruti Alto குறைந்தபட்சம் 4.25 டு 4.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. அந்த பிரைஸ்ல நம்ம கொடுக்க போற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3,95,000 ரூபா. அது போக ஒரு பவுன் தங்க காசு யாரு இன்னைக்கு கொடுக்குறாங்க? நம்ம ஹர்ஷா காசு நம்ம கொடுக்குறோங்க. என்னைக்குமே ஹர்ஷா காசை பொறுத்த வரைக்கும் செய்யத்தான் சொல்லுவோம், சொல்றதான் செய்வோம். என்னைக்குமே அன்னைக்கு இன்ன வரைக்கும் பிராண்டா கரெக்டா கொண்டு போயிருக்கோம். உங்களோட சப்போர்ட்டால இந்த வண்டிக்கு 2020க்கு 21 ஒரே ஒரு கோயம்புத்தூர் நம்பர், கோட்டிங் பிரைஸ் 3,95,000 பிளஸ் ஒரு பவுனுங்க. ஒரு பவுன் கோல்டு காயினோட நீங்க வாங்கிக்கலாங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் வீடியோ ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.